Hello guys, welcome to my channel. நம்ம தொடர்ந்து வந்துட்டு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோலையும் நம்ம வந்துட்டு ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் வந்துட்டு நெக் எல்லாமே ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு 1.25 இன்ச் அகலம் வச்சு 3 இன்ச் ஹைட் வச்சுட்டு டாட்டு பிடிச்சிக்கிறேன். ஸோ இந்த டாட் பிடிக்கிறது உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா நான் டாட் பிடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. மீதி உள்ள டாட்டை இந்த மாதிரி தான் பிடிச்சிக்கணும். ஸோ இது வந்துட்டு தெளிவான வீடியோ வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்து கற்றுக்கோங்க. இதே மாதிரி தான் எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே சேம் அளவாக தான் நம்ம டாட் பிடிப்போம். ஸோ அதை வந்துட்டு நான் வீடியோவில் நல்லா தெளிவாகவே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது சென்டரை மார்க் பண்ணி இதே 1.5 இன்ச் கேப்பில் வந்துட்டு நம்ம வந்து இதை பிடிச்சிக்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு இதுலையுமே வந்துட்டு நம்ம ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கணும், ஒரு தையலோடு நிப்பாட்டக்கூடாது. ஏன்னா ஒரு தையலில் நிப்பாட்டினீங்க அப்படின்னா அது பிரிஞ்சிரும். ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ இதோட டாட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதுதான் ஷேப்பு. இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு கப் ஷேப் இருக்கணும். இப்போ நான் அகெயின் ரெண்டாவது தையல் வந்துட்டு நான் இதில் போட்டுட்ருக்கேன். ஒரு தையல் மேலேயே இன்னொரு தையல் நீங்கள் போட்டுக்க வேண்டியதான். இந்த லைனிங் துணியும் மெயின் ஃபேப்ரிக்கும் பிரியாமல் இருக்கிறதுக்காக, அதாவது உங்களுக்கு தைக்கும் போது நகராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் சுற்றிலும் வந்துட்டு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நகராது. இது வந்துட்டு நான் லாஸ்ட்டில் பிஃபோர் வீடியோஸ் போட்டிருக்கேன் இல்லையா, அதில் நான் சொல்லி கொடுத்துருப்பேன், அதில் ஸ்டிச் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நெக்கு எல்லாமே டிசைன் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். பேக் சைடு கீழேயும் வந்துட்டு இந்த மாதிரி மடித்து தைச்சி வச்சுட்டேன். இப்போ இந்த ஃபேப்ரிக் ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் நான் ஜாயின் பண்ண போகிறேன். 1/4 இன்ச்சுக்கு வந்துட்டு நான் தையலுக்கு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டுருந்தேன். ஸோ அந்த 1/4 இன்ச்சு தான் வந்துட்டு இப்போ நான் ஜாயின் பண்ண போகிறேன். பிகினராக இருக்கீங்கன்னா 1/2 இன்ச் விட்டுக்கோங்க. இது நிறைய வீடியோவில் நான் சொல்லிட்டேன். ஸோ திரும்ப திரும்பவும் நான் சொல்கிறேன், 1/2 இன்ச் பிகினராக இருக்கீங்கன்னா விட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா 1/4 இன்ச் விட்டுட்டு நீங்கள் தைக்கிறீங்கன்னா அது 1/2 இன்ச்சுக்கு போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு நேராக தையல் வராது, அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். பிகினராக இருக்கும்போது ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நீங்கள் 1/2 இன்ச் தான் தைக்கணும். ரெண்டு ரெண்டு தையல் போட்டு விட்ருங்க. நான் அந்த இது பிசுறு பிசுறாக வரும் இல்லையா, அது ஓவர்லாக் பண்ணுங்கிறதுக்காக டாப்லேயும் வந்துட்டு ஒரு தையல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதே மாதிரி இந்த சைடு நான் வந்துட்டு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸ் தைக்கிற ப்ராசஸ் என்னமோ எல்லாத்துலேயுமே சேமாக தான் வரும் எல்லா ப்ளவுஸுமே. ஆனாலும் நம்ம ஏன் ஒவ்வொரு ப்ளவுஸையுமே வந்துட்டு தைச்சி ஃபுல்லாக காமிக்கிறோம் அப்படின்னா, சில வீடியோ வந்து சில பேர் பார்த்துருப்பாங்க, சில வீடியோ பார்க்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி புதுசாக பார்க்குறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை சில வீடியோவில் நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்போம், அதை வந்துட்டு கற்றுக்கிறதுக்காக இருக்கட்டும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்துட்டு எல்லா வீடியோவுமே நம்ம ஃபுல்லாக தெளிவாக போடுறது.
நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பட்டி ஜாயின் பண்ணிக்கிறேன். பட்டி வந்து லைனிங்கில் 2 பீஸ் வச்சுக்கிறேன், மெயின் ஃபேப்ரிக்கில் ஒரு பீஸ் வச்சுட்டு இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு அதை பெரட்டி அடிக்கணும். இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் பட்டி ஜாயின் பண்ணுறேன். நம்ம 4 கிளாத்து கூட கொடுக்கலாம். மெயின் ஃபேப்ரிக்கில் 2 கிளாத்து, லைனிங்கில் வந்துட்டு 2 கிளாத்து அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். இது மாதிரி மடித்து படிமான தையல் ஒன்று, 1/4 இன்ச்சு தள்ளி ஒரு தையல் ஒன்று போட்டுக்கணும். சேம் ப்ராசஸ் தான். ஸோ ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதே தான் திரும்பவும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு இதை ஒவ்வொரு வீடியோவையும் தெளிவாக உட்காந்து பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் படிமான தையல். நான் இப்போ 1/4 இன்ச்சு தள்ளி ஒரு தையல் போட்டேன் முன்னாடி. இப்போ படிமான தையல் நான் போடுறேன். இப்போ இந்த ரெண்டையும் நான் வந்துட்டு நல்ல பக்கம் ரெண்டும் உள்ளே இருக்க மாதிரி வச்சுட்டு நான் எனக்கு தேவையான அளவு இதை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸோடு ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த சென்ட்ரு டாட் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்ம கிராஸாக மடிச்சுக்கணும். அதை நேராக வச்சு நம்ம அடிச்சிடக்கூடாது. நேராக அடிச்சிட்டோம்னா அந்த இடத்துல தூக்குன மாதிரி இருக்கும். இப்போ அதே மாதிரி இந்த பீஸையும் எடுத்து நான் ஸ்டிச் கட் பண்ணிக்கிறேன், ஸ்டிச் பண்ணிக்கிறேன். 1/4 இன்ச்சுனா 1/4 இன்ச்சு தான் நம்ம தையலுக்கு விடணும், 1/4 இன்ச்சு தான் தைக்கணும். உங்களுக்கு கஸ்டமைசிங் ஆர்டர் இருக்குது, இல்லை ரெடிமேட் ப்ளவுசஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்துட்டு ப்ளவுஸ் உங்களுக்கு என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலரில் வந்துட்டு உங்கள் மெஷர்மெண்ட்டை வாங்கி ஸ்டிச் பண்ணி அப்படியும் கொடுப்போம். இல்லை 32, 34, 36 இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்லேயும் நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் ப்ளவுஸை எங்களுக்கு அனுப்பிவிட்டு அதுலேயும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் வாங்கிட்டுருக்கோம். நம்மளோட ஸ்டிச்சிங்லாம் பாருங்கள், வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
இப்போ எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்லாம் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இது ரெண்டும் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். சமமாக இருக்குது. ஸோ வந்துட்டு லைட்டாக வந்துட்டு பெருசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நான் நல்லா வச்சு பார்த்துட்டேன். பட் சமமாக இருக்குது. தைக்கிறதுக்கு முன்னாடி 2-3 தடவை வச்சு பார்த்துக்கலாம். பட் தைச்சதுக்கப்புறம் நமக்கு சின்னது பெருசுமாக இருக்கக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் ரெண்டு பட்டியும் வந்துட்டு சின்னதும் பெருசுமாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பட்டி ஜாயின் பண்ண இடத்துல எனக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் இந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வந்துட்டு கட் பண்ணி விட்டுறேன். இப்போ பட்டியில் வந்துட்டு இன்னொரு தையல் நான் போட்டுக்கிறேன் பிரியாமல் இருக்கிறதுக்காக. நம்ம செக் பண்ணிட்டு தான் இன்னொரு தையல் போடணும். செக் பண்ணுறதுக்கு முன்னாடி போடக்கூடாது. இப்போ படிமான தையல் நான் முன்னாடி வந்துட்டு பட்டி மேலே வச்சு போட்டுக்கிறேன். ப்ளவுஸில் போடல, நான் பட்டி மேலே தான் போடுறேன். நீங்களும் நல்லா செக் பாருங்கள். அதுக்கப்புறம் பட்டி மேலே தையல் போடுங்க, ப்ளவுஸில் போட்டுறாதீங்க. இது மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு 1/4 இன்ச்சு தள்ளி கூட இன்னொரு தையல் போடலாம், அதுவும் அழகாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இந்த சைடு நான் போட்டுக்கிறேன். இப்போ இதுவும் கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணிவிட்டு இப்போ இன்னொரு தையல் போட்டு படிமான தையல் போட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமே நம்ம செக் பண்ணணும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஒரு பக்கம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இன்னொரு பக்கம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்மளே அசியூம் பண்ணிக்கக்கூடாது. ரெண்டு பக்கமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தையல் போட்டுட்டு படிமான தையல் நான் போட்டுக்கிறேன். படிமான தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அதை ஆல்ட்ரேஷன் பண்ணால் நல்லா இருக்காது, இல்லைன்னா பிரிக்கிற மாதிரி வரும். அதனால் நீங்கள் படிமான தையல் போடுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஹூக் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணணும். ஹூக் பட்டி வழக்கம் போல் 5 இன்ச்சுக்கு ஒரு ஃபேப்ரிக் நான் கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு நான் தையல் போட்டுக்கிறேன். 1/4 இன்ச்சு மட்டும் கீழே மடித்து தைக்கிறதுக்கு நான் விட்டுட்டு மீதியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த நூல் பிசுறு பிசுறாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணி அழகாக இது பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் ஓவர்லாக் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் ஓவர்லாக் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி கிளாத்தாக இருந்துச்சுன்னா. இப்போ இதை மடித்து நம்ம வச்சு தைக்கணும். இந்த பிசுறு பிசுறாக இருக்கிறதெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுறேன். பிசுறு பிசுறாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நான் மடித்து தைக்கிறேன். இந்த மாதிரி ஓரத்தில் 2 தையல் போட்டுட்டு கால் இன்ச்சு தள்ளி இன்னொரு தையல் போடணும். இப்போது நான் வந்துட்டு கால் இன்ச்சு தள்ளி இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ இதே மாதிரி ரைட் சைடு உள்ளதுக்கு வந்துட்டு நான் ஒரு பட்டி ஜாயின், ஹூக் பட்டி ஜாயின் பண்ண போகிறேன். அது வந்து 1.5 இன்ச் இருந்தால் போதும் நமக்கு அகலம். அதை வந்து மேலே வச்சு நம்ம கீழே உள்ளே மடித்து தைக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி கால் இன்ச்சு தையல் போட்டுட்டு படிமான தையல் ஒன்று போட்டுக்கணும். நம்மக்கிட்டே இன்ஸ்கர்ட்ஸ், ப்ளவுசஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கஸ்டமைசிங் ஆர்டர் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். அதையும் நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் மெத்தட்லாம் சேமாக தான் இருக்கும். நம்ம எப்படி வீடியோவில் காட்டுறோமோ அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவோம். So designer blouse, normal blouse எல்லாமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி வேணுங்கிறவங்க நம்மள்ட்ட வாங்கிக்கோங்க. நீங்கள் எப்படி ஒரு டைலர்கிட்ட போய் ஸ்டிச் பண்ணி வாங்குவீங்களோ அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணி வாங்குவீங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு ரெடிமேட் ப்ளவுஸ்னால் வந்துட்டு கடையிலலாம் விற்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கும். நம்ம இன்னொரு தையல் போடணும் அப்படிலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் போய் அதை ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களோட அளவுக்கு நாங்கள் கேட்டுட்டு அந்த அளவு நோட் பண்ணி வச்சு அந்த அளவுக்கே நாங்கள் வந்துட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணி நாங்களே சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு கொரியர் மூலிமா தான் சென்ட் பண்ணுவோம். ட்ரஸ்டபுள் தான். நிறைய பேர் வந்துட்டு கொரியர் மூலமாக சென்ட் பண்ணும்போது கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் தான். நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஆர்டர் கன்ஃபர்மேஷன் நாங்கள் எடுத்துப்போம். இப்போ நான் ரெண்டு பட்டியுமே ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறேன். ஸ்லீவுக்கு வந்துட்டு நான் லைனிங் கொடுக்கல. இந்த ஃபேப்ரிக்கை வந்துட்டு அப்படியே தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ ஃபேஸ் ஸ்லீவ் நான் ஜாயின் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு ஸ்லீவுக்கு தையல் விட்டுருந்தேன். அந்த கால் இன்ச்சை வந்துட்டு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
இதே மாதிரி 1/4 இன்ச்சு அந்த சைடும் ஸ்லீவை வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கணும். பொறுமையாக ஜாயின் பண்ணுங்கள் ஸ்லீவை வந்துட்டு, ஏன்னா துணி வந்துட்டு நவந்துக்கும். கர்வுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ஸ்லீவ் வந்துட்டு நீங்கள் ப்ளவுஸோட கர்வுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகணும். நீங்கள் தான் அதை வந்து கொண்டு போகணும். அதனால் வந்துட்டு பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். சில பேர் அப்படியே நேராக வச்சு தையல் போட்டு அப்படியே கிராஸாக போயிடும். அதனால் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நீங்கள் பொறுமையாக வந்துட்டு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நான் ரெண்டாவது தையல் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். எல்லாத்துலேயுமே 2 தையல் போடுறது அவசியம். 2 தையல் போட மறந்துடாதீங்க. ஒரு தையலோடு போட்டு நிப்பாட்டிடாதீங்க. அது மாதிரி ஸ்லீவ் வந்து சென்ட்ரு மார்க் பண்ணி ஷோல்டர்லேருந்து தான் ஜாயின் பண்ணணும் எப்போதுமே. நீங்கள் ஸ்லீவை வந்துட்டு ஓரத்துலேருந்து ஜாயின் பண்ணிவிட்டு வந்துடாதீங்க. அப்புறம் ஸ்லீவோட இதே மாறி அமைப்பே மாறி போயிடும். இப்போ இது மாதிரி நான் ஸ்லீவ் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ கீழே வந்துட்டு 1/4 இன்ச்சுக்கு மடித்து தைக்கணும். இது கொஞ்சம் வந்துட்டு துணி புஸ் புஸ்ன்னு இருக்கனால சுருக்கம் இருக்க மாதிரி இருக்குது. இதை அயன் பண்ணிட்டா சரியாக போயிடும். நான் இதை வந்துட்டு அப்புறமா அயன் பண்ணிடுவேன். 1/4 இன்ச்சுக்கு மடித்து நான் தைக்கிறேன். நம்ம தைக்கிறதுக்கு எவ்வளோ விடுறோமோ அதை அப்படியே தைச்சிக்க வேண்டியதான். நான் 1/4 இன்ச்சு தான் விட்டுருக்கேன். ஃபேப்ரிக் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் 1/4 இன்ச் தான் விட்டுருக்கேன். அதனால் நான் 1/4 இன்ச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அரை இன்ச்சு கூட விட்டுக்கலாம், 1 இன்ச்சு கூட விட்டுக்கலாம், 1.5 இன்ச்சு கூட விட்டுக்கலாம். அது வந்துட்டு நம்மளோட விருப்பம்தான். இங்கே ஏதாவது ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு இல்லை லேஸ் ஒர்க்கு ஏதாவது கொடுக்கணுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் அந்த சைடு ஸ்லீவையும் இப்போ நான் ஜாயின் பண்ண போகிறேன். அந்த சைடு ஸ்லீவை ஆல்ரெடி வந்துட்டு ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ வந்துட்டு நான் வந்து கீழே மட்டும் மடித்து தைக்கிறத உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். ஒரு ஸ்லீவ் வந்துட்டு நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு காமிச்சிட்டேன். இப்போ நீங்கள் அதே மாதிரி 2 சைடும் ஸ்லீவ்ஸ் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்துட்டு சைடு ஜாயின் பண்ணணும். நான் 2 இன்ச்சு வந்துட்டு இதில் வந்துட்டு சீம் அலவன்ஸ் விட்டுருந்தேன். அதை வந்துட்டு அப்படியே நான் ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு கை எல்லாமே நான் வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு 3 கால் இன்ச்சு கால் இன்ச்சு தள்ளி 3 தையல், இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இந்த தையல் இல்லாமல் போடணும். மொத்தம் 4 தையல் 5 தையல் வரணும். அதோட நீங்கள் வந்துட்டு மீதி ஃபேப்ரிக்கை வந்துட்டு கட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நிறையா தையல் போட்டு வச்சுக்கோங்க, 5-6 தையல் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு ஃபேட் ஆகுறோம் அப்படின்னா நம்ம பிரித்து விட்டு போட்டுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை ஃபேட்டாக தான் ஆல்ரெடி இருக்காங்க, அவங்க வந்து இதுக்கு மேலே மாற போகிறது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு நார்மலாக 3-4 தையல் போதும். இப்போ நான் கால் இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி விட்டுட்டு தையல் போடுறேன் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கணும். இந்த துணி வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்கனால, புசு புசுன்னு இருக்கனால இது கொஞ்சம் நூல் பிடிச்சி இழுக்குது. அதனால வந்துட்டு கொஞ்சம் சுருக்கம் வருது. இது வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி விட்டு அங்கே ஒரு அயனிங் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சுருக்கம் வந்துட்டு தெரியாமல் நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணி கை ஃபுல் பாடி செக் ஜாயின் பண்ணியிருக்கேன். Thank you.